ஒரு மலைக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கம் ஒண்ணு குட்டி போடுது. தெரியாத்தனமா தவறி அந்த குட்டி மலைக்கு கீழே விழுது. பார்த்தா அங்க கொஞ்சம் ஆட்டு மந்தைகள் இருக்குது. ஆட்டு மந்தை கூடவே ஆட்டு மந்தையா வாழ ஆரம்பிக்குது. ஆட்டு மந்தை மாதிரியே கத்த ஆரம்பிக்குது. கொஞ்ச நாள் தாண்டி பாத்தீங்க அப்படின்னா தண்ணி குடிக்கிறதுக்காக நதியில போகுது. தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது தன்னோட முகத்தை அந்த தண்ணியில பாக்குது. திரும்பி பார்த்தா ஆட்டோட முகம் வேற மாதிரி இருக்கு, என்னோட முகம் வேற மாதிரி இருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போதே மலைக்கு மேல இருந்து ஒரு சிங்கம் சத்தம். மேல பார்த்தா தண்ணிக்குள்ளாடி பார்த்தா தன்னோட முகத்தை மாதிரியே இருக்கு. மேல பாக்குறான், கீழே பாக்குறான், நான் அவன மாதிரி இல்ல. சுத்தி முத்தி பார்த்தா ஆட்டு மந்தை இவன மாதிரியே இல்லையே, நான் அப்ப இங்க இருக்க வேண்டியவன் இல்ல அப்படின்னு நினைச்சு ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னு சொல்றதுக்குள்ளாடி இவனும் அவன மாதிரி கத்த ஆரம்பிச்சான். இல்ல, நான் இங்க இருக்க வேண்டியவன் இல்ல அப்படின்னு. அப்பதான் அவனுக்கு தெரியுது, நான் சிங்கம், ஆட்டு மந்தை இல்ல அப்படின்ட்டு. இதே மாதிரிதான் நண்பா, நம்மள பல பேரும் நம்மளோட மதிப்பு தெரியாம ஆட்டு மந்தைகள் கூட வாழ்ந்துட்டு இருக்கோம். அம்பானி இங்க இருந்து தான் போனார், சச்சின் டெண்டுல்கர், தோனி, இந்த மாதிரி வாழ்க்கையில சாதிச்சவங்க எல்லாருமே நம்மள மாதிரி கஷ்டப்பட்ட குடும்பத்துல பிறந்து இன்னைக்கு அங்க இருக்காங்க. எதனால அப்படின்னா அவங்க அவங்களோட மதிப்பை தெரிஞ்சுக்கிட்டு உழைச்சாங்க. அதே மாதிரிதான் நண்பா, இன்னைக்கு நீ உன்னோட மதிப்பை புரிஞ்சுக்கோ. நீ இங்க இருக்க வேண்டியவன் இல்லை. உன்னோட மதிப்பை தெரிஞ்சு முயற்சி மேல முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு. கண்டிப்பா நீ ஆட்டு மந்தை இல்ல சிங்கம் அப்படின்றத ப்ரூவ் பண்ணணும். அதுக்கு நீ இப்படி இருந்தா பத்தாது, முயற்சி மேல முயற்சி செய்யணும். ஸோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் வீடியோல சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.